நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிராண்ட் ஃபினாலேக்கான Finalist தேர்ந்தெடுக்கிறதுக்காக செமிஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு புஷ்பவன Kuppusamy, TL மகாராஜன் மற்றும் மகதி அவர்கள் நடுவர்களாக வந்து கலந்துக்க நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு எப்படி அது ஃபைனலிஸ்டா வரணுன்றதுக்காக ரொம்பவே வேற லெவலில் பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல இந்த வாரத்துடைய ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த பக்தி சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ்ல பாடின போட்டியாளர்களோட சேர்ந்து சூப்பரா பாடி ஆத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து எப்பவுமே பக்தி பாடல்களை மட்டுமே அற்புதமா பாடி ஆசிட்டு இருந்த திறமையான போட்டியாளரான Akila அவர்கள் இந்த வாரம் நடந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல அவங்களுடைய சகோதரியும் சூப்பர் சிங்கர் சீசன் 9 உடைய டைட்டில் வின்னராகவும் வெற்றி பெற்ற அருணாவோட சேர்ந்து கிருஷ்ண பத்ராவோட மகிஷாசுர மர்தினிலிருந்து ஐங்கரி நந்தினின்ற துர்காதேவியினுடைய பாடலை எடுத்த சாம சூப்பரா கம்பீர குரல்னால வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டு இருந்தாங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும் போதே அரங்கத்துல இருந்த எல்லாருடைய எக்ஸ்பிரஷனுமே வேற லெவல்ல இருந்தது. அவங்க பாடும்போதே இதுல இருந்த நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்க ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா புஷ்பவன Kuppusamy மற்றும் TL மகாராஜன் அவர்கள் சொல்லும் போது நீங்க ரொம்பவே அற்புதமா பாடின விதத்தை பார்க்கும்போது உடம்பே புல்லரிச்சு போச்சு, அவ்வளவு சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு பேசிய மகதி அவர்கள், நீங்க இந்த அளவுக்கு பாடுவீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க பாடினதுல இதுதான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், ரொம்ப சூப்பரா தெரிக்க விட்டுருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே பாராட்டியிருந்தாங்க. அதுலயும் இது வரைக்கும் பக்தி சூப்பர் சிங்கர்ல நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்லேயே நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே ரொம்ப பிடிச்ச அருணா Akila வோட சேர்ந்து பாடின இந்த பாடல் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வர Akila வை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல அவங்களுடைய சகோதரி அருணாவோட சேர்ந்து ஐங்கரி நந்தினி பாடலை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.